வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, பிரபஞ்சத்திலிருந்து உங்களுக்கு ஒரு செய்தி. என்ன அந்த செய்தி அப்படிங்கிறதுல இங்கே குரூப் 1 2 இருக்கிறாங்க. உங்களுடைய உள் உணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்க, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள், பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவான வாசிப்பு குரூப் 1 ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரி, பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த செய்தி, ஏதோ ஒரு செய்தி பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறாங்க. குரூப் 1க்கு என்ன அந்த செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்கள், பிரபஞ்சம் உங்களுக்கு செய்தி ஒன்று சொல்ல விரும்புகிறாங்க. என்ன அந்த செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம எங்கேருந்து எடுத்திருக்கிறோம்? இரண்டாவது செய்தியை ஷேடோல இருந்து எடுத்திருக்கோம். என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாமா? முதல் செய்தி உங்களுக்கு வந்திருக்கிறது பி பீஸ். 21 21 அப்படின்னு சொல்லும் பொழுது டெரோல வந்து த ஃபூல், ஒரு புதிய ஆரம்பம். அது வந்து எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஒரு நிம்மதி, ஒரு அமைதி, ஒரு சாந்தத்தோடு இது ஆரம்பிக்க போகுது அப்படின்னு ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க பிரபஞ்சம். அந்த இரண்டாவது செய்தி பிரபஞ்சம் என்ன கொடுத்துருக்குறாங்க? Be fearless and bold. 4 be fearless and bold அப்படின்னு சொல்லும் பொழுது பயப்படாத, நம்பிக்கையோடு இரு அப்படின்னு சொல்றாங்க. தைரியமா இரு. அண்ட் 4 அப்படின்னு சொல்லும் பொழுது உழைப்பு. உழைப்பு மட்டும் இல்லை, நல்ல புத்திசாலித்தன்மை, நல்ல புத்தி கூர்மை, எதையுமே சமாளிக்கக்கூடிய தன்மை, எதையுமே சமப்படுத்துறது, பொறுமை, சாந்தம், ரெண்டுமே நல்லா ஒற்றுமை. 3 and 4, 2 1 சேர்த்தாலும் 3, அதன் பிறகு 4, ஒரு படி மேலே ஒரு அப்லிஃப்ட், ஒரு முன்னேற்றம், ஒரு ப்ரொமோஷன். அதைத்தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. பிரபஞ்சம் குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு பி பீஸ் அப்படின்னு ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க. எதனால த பி பீஸ் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ் நம்ம இப்போதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். குரூப் 1 21ன்னு சொல்லும் பொழுது டெரோல வந்து த ஃபூல் அப்படின்னு. த ஃபூல்னா புதிய ஆரம்பம், புதிய தொடக்கங்கள். பட் இது எப்படி ஆரம்பிக்குது? அமைதியோடு ஆரம்பி. பதட்டம் வேண்டாம், பயம் வேண்டாம், அமைதி, சாந்தம். இங்கேயும் அமைதி, இங்கேயும் தைரியமாயிரு, பயப்படாத. அதோடு பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ் மறுபடியும் அதே செய்தி தான். புதுசு புதுசாக ஆரம்பிக்கிறீங்க, புதுசாக ஒரு விஷயத்தை படிக்கிறீங்க, ஒரு காஸ் எடுத்து படிக்கிறீங்க, புதிய இடம் மாற்றம், ஊரு மாற்றம், வீடு மாற்றங்கள். அதோடு குறிப்பிட்டவர்களுக்கு புதிய உத்தியோகம், உத்தியோகத்தில் கூட ஏதாவது மாற்றம், புதிய ஆஃபீஸ்க்கு போறீங்க, புதிய சீட்டுக்கு போறீங்க, சம்திங் அபவுட் நியூ. அதோடு பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது நீங்களே ஏதோ ஒரு ஒழுக்கத்தோடு வரீங்க, ஒரு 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 டிசிப்ளின் அப்படின்னு சொல்ல வரோம். ஆர்கனைஸ்டாக இருக்கிறது, டிசிப்ளினாக இருக்கிறது. அது இதைத்தான் இங்கேயும் சொல்கிறாங்க. பட் இன்னொரு செய்தியும் ஒன்று சொல்கிறாங்க. Page of pentacles be peace அப்படின்னு சொல்லும் பொழுது சுத்தத்தை கடைப்பிடிங்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியும் கொடுத்துருக்குறாங்க. சுத்தமாக இரு, கண்ட இடத்துல கண்ட துணியும் போடாத, எல்லாத்தையும் வந்து மூட்டை கட்டி மூட்டை கட்டி வைக்காத துணியை, சுத்தமா இரு, சுத்தத்தை கடைப்பிடி. கிளானினஸ் is godliness அப்படின்னு சொல்லப்படுது. அதை தான் உங்களுக்கு இங்க சொல்லியிருக்கிறாங்க பிரபஞ்சம் குரூப் 1க்கு. அதோடு இங்க வந்து மன்னிக்கணும், பி ஃபியர்லெஸ் அண்ட் போல்ட் அப்படின்னா பயப்படாத, தைரியமா இரு அப்படின்னு பிரபஞ்சம் கொடுத்துருக்குறாங்க. ஏன் இந்த be fearless and bold, be bold அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க பார்க்கலாம். குரூப் 1க்கு பிரபஞ்சம் அடேங்கப்பா, 10 ஆஃப் பென்டகிள்ஸ். அதே தான் பிரபஞ்சம் என்றைக்குமே உங்களை கைவிட மாட்டாங்க இல்லையா? ஏன்னா 4 அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, 3க்கு பிறகு 4 பேஜ் அப்படிங்கிறது கொஞ்சமாக ஆரம்பிக்கிறோம், புதுசாக ஆரம்பிக்கிறோம். இது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குமான 1க்கு பதிலாக இப்பொழுது 10, 3க்கு பிறகு 4, முன்னேற்றம், ப்ரொமோஷன், ஒரு அப்லிஃப்ட். அதே தான் 10 ஆஃப் பென்டகிள்ஸ் சொல்லும் பொழுது நிறைவு, குடும்பத்தை சந்தோஷப்படுத்துறது, இடம் மாற்றங்கள் நடக்கிறது வந்து அது உங்களோட நன்மைக்காக நடக்குது. அதே மாதிரி புதிய உத்தியோகம், புதுசாக ஒரு விஷயத்தை படிக்கிறது, இது எல்லாமே எனக்கு நடக்குது தான், எனக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள் வருது தான், நானும் இதெல்லாம் எடுத்து செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்குள்ள ஏதோ ஒரு தைரியம் இல்லை, எனக்கு ஏதோ ஒரு பயம் இருக்குது, என் குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் இதை ஒத்துப்பாங்களா, ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்படுமா? கவலை வேண்டாம் குரூப் 1, அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஏன்னா பிரபஞ்சமே இங்க உங்களுக்கு என்ன செய்தி சொல்லியிருக்காங்களா, தைரியமா ஏறு, ஏன் பயப்படுற, எல்லாமே கைகூடி வரும். குடும்பத்துல உள்ளவங்க இன்னைக்கு வந்து உனக்கு தடைப்பட்டாலும் நாளைக்கு நீ முன்னேறி வரும் பொழுது தைரியமாகவும் நம்பிக்கையோடவும் பயப்படாம செயல்படும் பொழுது, அவர்களுக்கு நீ எல்லாமே செஞ்சு நிறைவேற்றி வைக்கும் பொழுது அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைவாகவே இருக்கும். அதோடு 10 ஆஃப் பென்டகிள்ஸ், பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ்க்கு பிறகு 10, 1க்கு பிறகு 10ன்னு சொல்லும் பொழுது இது மிகவும் மிகுதியாக இருக்கக்கூடியதாக பிரபஞ்சம் குரூப் 1க்கு சொல்றாங்க. ஸோ மிகுதியான ஒரு வாசிப்பை பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க குரூப் 1. வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள் பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்ல இருக்கிறாங்க. என்ன அந்த செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 2 பொதுவான வாசிப்பு. குரூப் 2 நீங்க ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க. குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள் பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்ல இருக்கிறாங்க. என்ன அந்த செய்தி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பிரபஞ்சம் குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஒரு செய்தி சொல்ல விரும்புறாங்க அல்லது ஒரு செய்தி சொல்ல இருக்கிறாங்க. முதல் செய்தி உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. நம்ம இன்னும் இரண்டாவது செய்தியையும் எடுக்க போறோம். என்ன சொல்றாங்க பார்க்கலாம். குரூப் 2, குரூப் 2. அந்த முதல் செய்தி உங்களுக்கு வந்திருக்கிறது. இந்த ஸ்டா வந்திருக்கு. அதோடு ஓப்பன் டு இன்ஃபினிட் பாசிபிலிட்டி. அதுவும் 59 அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்களை கூட்டுனீங்கன்னா 14 வரும். அந்த 14 கூட்டுனீங்கன்னா 5 வரும். 5 நாளே உங்களால முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. 5 நாளே எதிரிகள் கிடையாது. எதிரிகள் இருந்தாலும் ஜெயிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கு. பேச்சு திறமையாலேயோ அல்லது செயல் மூலமாகவே அவர்களை தோக்கடிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கு. அண்ட் ஸ்டா அப்படின்னு சொல்லும் பொழுது டெரோல பொறுத்த வரைக்கும் த ஸ்டா, ஏதாவது மனதளவில் ஏதாவது உங்களுக்கு சங்கடங்கள் கவலைகள் இருந்தால் இப்பொழுது அது எல்லாமே குணமடைந்து you will definitely heal அப்படின்னு சொல்றாங்க. அதோடு உங்களுடைய ஒரு ஆசை, ஒரு பிரார்த்தனை நிறைவேற இருக்கிறது. So open to infinite possibility அப்படிங்கிறது அளவில்லாத சில விஷயங்களுக்கு நீ திறந்து இரு அப்படிங்கிறது சொல்றாங்க. அதாவது சில விஷயங்கள் அங்க உன்னால செய்ய முடியும், அதுக்காக நீ வந்து தயாராக இரு, ஓப்பன் டு it. எதுவுமே முடியாதது, நடக்கவே நடக்காது அப்படின்னு எதுவுமே கிடையாது. இது நடக்கும், இது கிடைக்கும், நீ தயாராக இரு அப்படிங்கிறது தான் பிரபஞ்சம் கொடுத்துருக்குறாங்க. அந்த இரண்டாவது செய்தி என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். உங்களுக்கு 38 வந்திருக்கு, 11, அது ஒரு angel number. Lizard, dream the world into being. உன்னுடைய கனவு பாருங்களேங்க குரூப் 2, ஆசை ஒன்று பூர்த்தி ஆகிறதுக்கும் இங்கேயும் ட்ரீம், அதுவும் கனவு இல்லையா? Dream the world into be, உன்னுடைய கனவு உலகத்தை நீ உருவாக்கி அதில் வாழக்கூடிய தன்மை உனக்கு இருக்கு. பள்ளினாலே நல்ல சகுனம், பள்ளினாலே நல்ல சகுனம் தான். அப்போ நம்மளே ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கோம், இது எனக்கு கிடைக்கணும் கடவுளே சொல்லும் பொழுது, அந்த பள்ளி சத்தம் போடும் பொழுது, ஆஹா கடவுளே இது பள்ளி சத்தம் போடுறது நமக்கு அது நடக்கும், அது நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி அந்த பள்ளியும் பள்ளி ஸ்பிரிட், லீசர் ஸ்பிரிட் என்ன சொல்றாங்க, dream the world into being. நீ கனவு காண்ற அந்த உலகத்தை உருவாக்கு, நீ கனவு காண்ற அந்த உலகத்தை உனக்கு கிடைக்க இருக்கு, நடக்க இருக்கு, அமைய இருக்கு அப்படிங்கிற ஆசீர்வாதங்களை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் 38ன்னு சொல்லும் பொழுது கூட்டினாலும் அது 11. It's a very angelic number. Tarot என்ன சொல்றாங்க பார்க்கலாம். குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள், பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த செய்தி starfish spirit, open to infinite possibilities அப்படின்னு ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க குரூப் 2க்கு. பிரபஞ்சம் இங்க என்ன சொல்றாங்க பார்க்கலாம். அடேங்கப்பா, ஏஸ் ஆஃப் கப்ஸ். புதிய ஆரம்பத்தை விட நல்ல நிறைவை கொடுக்கக்கூடியது, மன மகிழ்ச்சியை தரக்கூடியது. நல்ல ஒரு செய்திக்காக நீங்க காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல செய்தி வரும். ஒன்று. இரண்டாவது குரூப் 2, நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம் இல்லையா, த ஸ்டா அப்படிங்கிறது டெரோல வந்து the star fish அப்படிங்கிறது டெரோல வந்து த ஸ்டா அப்படின்னா மனதளவில் உங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுத்திருக்கலாம். ஒரு உறவு மூலியமாக, ஒரு நபர் மூலியமாக, ஒரு குடும்பத்தினர் மூலியமாக, பக்கத்து வீட்டுக்காரர் மூலியமாக, அல்லது உங்களுடைய உத்தியோகத்தில் வேலை செய்யக்கூடிய தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்களோ அல்லது உங்களுக்கு சமமாக இருக்கக்கூடியவர்களோட ஏதாவது மன எப்படி சொல்றது, மனக்கசப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். இப்பொழுது அது எல்லாமே குணமடைந்து வரும். அது குணமடைந்த பிறகு அவர்களே வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது எல்லாத்தையும் மறந்துட்டு சகஜமா வந்து பேசுவாங்க. அல்லது இந்த உறவு போனா என்ன, எனக்கு இல்லாத உறவுகளா அப்படின்னு நினைக்கும் பொழுது புதிய புதிய நபர்கள், புதிய புதிய உறவுகளை சந்திப்பீங்க. இது ரொம்ப நிறைவை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கு. அதோடு குறிப்பிட்டவர்கள் the star and the ace of கப்ஸை வைத்து பார்க்கும் பொழுது நீங்க நினைத்த ஒரு காரியம் இப்பொழுது நடக்க இருக்கிறது அப்படிங்கிறது தான் பிரபஞ்சத்தின் செய்தி. ஏஸ் ஆஃப் கப்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது புதிய ஆரம்பம், புதிய தொடக்கங்கள். எதெல்லாம் நீங்க தோத்து போனீங்களோ அந்த இடத்துல நிறைவுபடுத்தக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும். ஜெயிச்சு காட்ட வேண்டிய சில அமைப்புகளும் உங்களுக்கு அமைய இருக்கிறது குரூப் 2. ஸோ பிரபஞ்சம் மிக மிக அருமையான ஒரு வாசிப்பை கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிறது இந்த செய்தி. எதற்காக குரூப் 2க்கு lizard spirit, dream the world, மன்னிக்கணும் நிறைய கார்ட்ஸ் வந்துட்டாங்க, sorry, dream the world into being அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க பிரபஞ்சம். ஏன் அந்த செய்தியை பிரபஞ்சம் கொடுத்துருக்குறாங்க? இதன் மூலியமாக பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்ல இருக்கிற அந்த செய்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி, பார்க்கலாம் என்ன சொல்றாங்க. அதே தான் சிக்ஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ். சில விஷயங்களை கடந்து போ, சில விஷயங்களை மறந்துடு. ஏன்னா ஏதோ ஒரு உறவு மூலியமாகத்தான் நீங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க போல இருக்கு குரூப் 2. ஏன்னா சிக்ஸ் ஆஃப் ஸ்வாட்ஸை வைத்து பார்க்கும் பொழுதும் ஏஸ் ஆஃப் கப்ஸை வைத்து பார்க்கும் பொழுதும் கண்டிப்பாக ஏதோ உறவு ரீதியாக உங்களுக்கு ஏதோ மன வலிகள், மனக்கசப்புகள், மன வேதனைகள் நடந்திருக்கு. But it's time to move on அப்படின்னு சொல்றாங்க. அதிலிருந்து கடந்து போ அப்படின்னு சொல்றாங்க. அமைதியாக கடந்து போ, மனக்கசப்புகளோ மன சங்கடங்களோ வேண்டாம். ஏன்னா ஏஞ்சல், அந்த தேவதைகள், இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு துணையாக இருக்கிறாங்க, நண்பர்களாக, தாய் தக. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து ஏதோ ஒரு ரிலேஷன் மாதிரியான உறவு ரீதியாகத்தான் இந்த வாசிப்பு பிரபஞ்சமே சொல்றாங்க. என்ன கவலை, ஏன் கவலைப்படுற, கவலைப்படாத, அதான் பிரபஞ்சம் நான் இருக்கேன். 38ன்னு சொல்லும் பொழுது 11, அந்த தேவதைகள் அவர்கள் உங்களோட கூடயே இருக்கிறாங்க. நீ என்ன வேணும், உன்னுடைய கனவு என்ன, அதை யோசி, அதை உருவாக்கு, அதோட நீ வாழ ஆரம்பி அப்படிங்கிறத தான் பிரபஞ்சம் இங்க சொல்றாங்க. ஸோ கடந்து போனதெல்லாம் கடந்தே போயிருச்சு. நீயும் அதை மறந்துட்டு முன்னோக்கி செல், அமைதி சாந்தம், அதை முன்னோக்கி செல் அப்படிங்கிறத தான் இங்க கொடுத்துருக்குறாங்க பிரபஞ்சம். ஸோ குரூப் 2 வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.